Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் திரு revanth reddy அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, இந்தியாவுடைய பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களை கருநாகத்தோட ஒப்பிட்டாருங்க.
நாகப்பாம்போட அதோட ஒப்பிட்டு பேசினதாக எங்க பேசியிருக்காரு?
ஆமா,
தெலுங்கானால.
ஜாகிர்பாத் தொகுதியில விவசாயிகள் முன்னாடி பேசும்போது இந்த மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
இது குறித்து அப்புறமா புகார் கொடுத்துருக்காங்க, அவர் மேல புகார்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாம ஆமா
இப்ப
ஓகே, அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விவசாயிகள் முன்னாடி பேசும்போதெல்லாம் ஃபார்ம் லாஸ் வந்து பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் தான் கொண்டு வந்தாரு அப்படின்லாம் வந்து இது விவசாயிகளுக்கு பண்ண மிகப்பெரிய துரோகம் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
இந்த வேளாண் சட்டங்கள் இருக்கு இல்லையா, அது
எனக்கு என்னவோ இது வந்து அவர் ஒரு ப்ரெஷரை உணர்றாரோ அப்படின்னு தாங்க தோணுது.
ஏன்னா ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் bjp மேல ஒரு சாஃப்ட் கார்னரா எப்பவுமே இருந்திருக்காரு. ஏன்னா modi யை பார்த்து ஹீஸ் பிக் பிரதர் அப்படிங்கிறாரு, எனக்கு குஜராத் மாடல் வேணுங்கிறாரு, மத்திய அரசு எங்களுக்கு தாராளமாக நிதி கொடுக்குது அப்படிங்கிறாரு. சார், நீங்க யாருக்காக வேலை பார்க்குறீங்க? நம்ம இன்னும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிகே சிவகுமார்லேருந்து, இது சித்தராமையாலேருந்து, பினராயி விஜயன்லேருந்து ஜந்தர் மந்தர் டெல்லியில போய் எங்களுக்கு நிதியை கொடுக்கலன்னு போராடிட்டு இருக்காங்க. நீங்க ஒரே கூட்டணியில் இருந்துக்கிட்டு எங்களுடைய கட்சிக்காரராக இருந்துக்கிட்டு நிதி கொடுக்குறாங்க, எங்களை வஞ்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நியாயமா அப்படின்னு காங்கிரஸ்காரர்
இல்ல, ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, இங்க கர்நாடகால டி.கே. சுரேஷ், டி.கே. சிவகுமார் அவர்களுடைய தம்பி இப்ப கூட ஒரு பாராளுமன்ற தொகுதியில போட்டி போடுறாரு.
தம்பி.
அவர் என்ன சொன்னாருன்னா, சவுத் இந்தியா வந்து தனியா பிரிக்கணும், எங்களுக்கு வந்து உரிய நிதியை மத்திய அரசு கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்துல இருக்கிற ஸ்டேட் வந்து தெலுங்கானாவுடைய சிஎம் revanth reddy அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் இல்ல, எல்லாமே கரெக்டாக தான் நடக்குது, நாங்களுமே குஜராத் மாடலை ஃபாலோ பண்ணி தெலுங்கானாவை அந்த அளவுக்கு வளர்த்தி காட்டுவோம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தாருங்க. காங்கிரஸோடைய மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஒரு பிஜேபியோடைய சிஎம் பேசுற மாதிரி revanth reddy அவர்கள் பேசிட்டு இருக்காரு, இதனாலதான் சொன்னோம் ஆரம்பத்திலேயே இவருக்கு சிஎம் பொறுப்பை வந்து நீங்க கொடுக்க கூடாது அப்படின்னு. அதனால
ஆனா உண்மையிலேயே அங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னா சிங்கிள் ஹேண்டா யார் காரணம்?
revanth reddy அவர்கள் தான்.
revanth reddy தான் காரணம்.
அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் ராவாலி.
மார்பு காவாலி அப்படி சொல்லி சொல்லி காங்கிரஸ் உச்சி சிந்தி வந்துருச்சு. ஸோ அப்படிதாங்க அங்க காங்கிரஸ் இப்போதைக்கு ஒரு பலமாக இருக்கு தெலுங்கானா. அது காரணம் revanth reddy தான். ஸோ விட்டு கொடுக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு இன்டர்வியூ பார்த்தேங்க, revanth reddy இப்படி உட்காந்துருக்காரு, அவர் எதிர்த்த மாதிரி நின்றுட்டு கேள்வி கேட்கறாங்க. அப்போ வந்து இவர் பதில் சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்த்து நான் கேட்கறேன், நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டோன்னே அந்த இளைஞர்ல இருந்து ஒருத்தர் வந்து மோடிஜிக்கு அப்படின்ட்டாரு. அவர் பாவம் ரொம்ப சங்கடமா போயிருச்சு. ஸோ இப்படியாக தான் பரிதாபமான சங்கடமான சூழல்ல தான் india alliance இருக்கு.
இப்படி ஒரு விஷயம் இருந்தாலுமே revanth reddy அவர்கள் ஏப்ரல் 20ஆம் தேதி ஒரு விஷயத்தை கருத்தை பதிவு பண்ண போய் அப்பவும் அது வந்து ஒரு சர்ச்சையாவது.
ஆமாங்க,
ஏப்ரல் 19 முதல் கட்ட தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் நடந்தது.
தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டில் கரெக்டாக எலெக்ஷன் முடியுது ஏப்ரல் 20ஆம் தேதி சனாதனம் குறித்தான வந்து, ஆமா, சனாதனம் குறித்து udhqayanidhi ஸ்டாலின் அவர்கள் பேசினது தவறு தான், அதற்கு அவருக்கு வந்து தக்க பதிலடி கொடுக்கணும், தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொன்னாரு.
டொப்புன்னு உடச்சிட்டாரு. அதாவது ஆரம்பத்துல அந்த ஆங்கர் கேட்டாங்க, சனாதனவாதி udhayanidhi இப்படி கேட்டாங்களே, இல்ல அது udhayanidhi அப்படிங்கிறாரு. அடுத்து திரும்பி கேட்கறாங்க ஆங்கர், udhayanidhi தண்டிக்கப்பட வேணுங்க அப்படின்றாரு. திரும்பி அந்த ஆங்கர், are you sure, கண்டிப்பா தண்டிக்கப்பட வேணும், சனாதனத்தை பத்திலாம் அப்படி பேசிட்டு சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்ல, நிச்சயமா அது ஒரு கிளவரா தான் பாக்குறேன். ஏப்ரல் 19க்கு முன்னாடி சொல்லியிருந்தா காங்கிரஸோடைய வேட்பாளர்களுக்கு திமுக வேலை பார்த்திருக்க மாட்டாங்க, திமுகவுடைய வேட்பாளர்களுக்கு காங்கிரஸ் வேலை பார்த்திருக்க மாட்டாங்க.
ஆமா, இது ஒரு மார்ச் 20 இல்லையே ஜனவரி 20 அப்பெல்லாம் அப்பயாவது சொல்லியிருக்கலாம் இல்லையா? இங்க வந்து ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும், ஆனா அது ஏற்படல. So this is cleverness.
Okay, சனாதனம் குறித்து udhqayanidhi ஸ்டாலின் அவர்கள் கடந்த வருஷம் பேசினாரு, செப்டம்பர் மாசம் பேசினாருன்னு நினைக்கிறேன்.
இன்னும் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
இன்ன வரைக்கும் ஓயவே இல்லைன்னு தாங்க பாக்குறோம்.
ஆமா, இங்க இப்போ நீங்க எவ்வளவு பேர் இங்கிலீஷ் நியூஸ் ஹிந்தி நியூஸ்ல பார்ப்பீங்கன்னு தெரியல. இங்கிலீஷ் நியூஸ் ஹிந்தி நியூஸ்ல யார் இன்டர்வியூ கொடுக்கறதா இருந்தாலும் சரி, யார் மீடியா முன்னாடி வந்து பேசுறதா இருந்தாலும் சரி, அவங்க சொல்லக்கூடிய முதல் விஷயம் udhayanidhi அப்படி சொன்னாங்களே அதை கேட்டீங்களா?
இல்ல, ஏற்கனவே மத்திய பிரதேஷ்ல அப்ப சிஎம் இருந்த சிவராஜ் சிங் சௌகான் அப்ப மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் அந்த 5 மாநில தேர்தல் டிசம்பர்ல நடந்தப்பவே வெகுவா எடுத்துட்டு போனாரு. இங்க பாருங்க, இந்த இந்திய அலையன்ஸ் காங்கிரஸ்க்கா ஓட்டு போட போறீங்க, அவங்க வந்து சனாதனத்தை நம்மளோட ஹிந்துவிசத்தை வந்து அப்ரூவ் பண்ணுவேன், ஒழிச்சு கட்டுவாங்கிறாங்க.
இல்ல சிவராஜ் சிங் சௌஹான் மட்டும் இல்ல, modi, அமித்ஷா எல்லா இடத்துலயும். அதாவது இவர் நேற்றுக்கு பேச வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஆரம்பிச்சாங்க சனாதனத்தை பத்தி அவங்க என்ன பேசுனாங்க தெரியுமா, இப்ப ஏற்பட்ட கூட்டணிக்கு அவங்களுடைய ஓட்டு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி ஒரு கிளீன் ஸ்வீப் அடிச்சாங்க,
இல்ல, இதே மாதிரி தான் வந்து மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான்ல மிகப்பெரிய வெற்றியை பாஜக கிடைச்சது. இதே மாதிரி இந்த சனாதனம் udhqayanidhi ஸ்டாலின் அவர்கள் பேசின சனாதனம் விஷயத்த இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்திய அலையன்ஸ்ல எவ்வளவு குழப்பம் இருக்கு பாத்தீங்கன்னா, இது ஒரு குழப்பமா, இன்னும் பல மாநிலங்களில் பல குழப்பம். வெஸ்ட் பெங்கால், உத்தரப்பிரதேஷ் சமாஜ்வாடி வர்சஸ் காங்கிரஸ் என்ன நடந்துட்டு இருக்கு தெரியும்ல?
சமாஜ்வாடி காங்கிரஸ் சமாஜ்வாடிக்கும் வந்து என்ன தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்குங்க 17 தொகுதிகளை வந்து காங்கிரஸுக்கு கொடுத்தீங்க, அவங்களுக்கு வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெறும் 2% வாக்குகள் தான் வச்சிருக்காங்க, இன்னும் பல பாராளுமன்ற தொகுதிகள்லாம் எங்கெங்கெல்லாம் எஸ்பி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களா அந்த தொகுதிகள்லாம் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 1%, 2%, 4% ஓட்டு வாங்கின கட்சிகள்லாம் நம்மளுடைய ஸ்ட்ராங்கான சீட்ஸ் எல்லாம் எதனால கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
இல்ல, ஆனா காங்கிரஸ் தரப்பு என்ன சொல்றாங்க, எங்களுக்கு கொடுத்த 17மே வீக்கான சீட்ஸ்ப்பா, varanasi யை போய் காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க. யாராவது நினைச்சு பாருங்க, varanasi யில காங்கிரஸ் நின்று டெபாசிட் வாங்க முடியுமா? அதுவே மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அப்பேற்பட்ட சீட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஒதுக்கிட்டீங்க, நல்ல நல்ல சீட்ஸ் எல்லாம் அவன் வச்சுக்கிட்டு நமக்கு இந்த நொல்ல சீட்டு, இந்த வெட்டுப்புலி மட்டும் நல்ல வலுவான ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நம்மள அட்டகத்தி கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அட்டகத்தியா கொடுத்துட்றாங்க காங்கிரஸ் கிட்ட. நல்ல வலுவான ஆயுதத்துல நல்ல ஸ்ட்ராங்கான சீட்ஸ் தான் சமாஜ்வாடி பார்ட்டி வச்சுருக்காங்க.
இல்ல, இப்ப எப்பவுமே இல்லாத அளவுக்கு இப்ப இந்த பாராளுமன்ற தேர்தல்லாம் காங்கிரஸ் மிக கம்மியான குறைவான சீட்ல வந்து போட்டிடுறாங்க.
அப்படி
மொத்தமுள்ள 543 பாராளுமன்ற தொகுதியில ஒரு 330 அந்த சொச்சமான ஒரு சீட்டுகளா வந்து காங்கிரஸ் நிக்கிறாங்க.
ஆடு,
இதுவே உங்களுக்கு ஒரு நெகட்டிவா பார்க்கப்படுது.
அதாவது வரலாறுலேயே காங்கிரஸ் ஆரம்பித்த வரலாறுலேருந்து, சுதந்திர வரலாறுலேருந்து, சுதந்திர இந்திய வரலாறுலேருந்து இந்த அளவு கம்மியான தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட்டதே கிடையாது.
ஏன்னா மெஜார்
காரணம் இப்பொழுது தோல்வி பயம் என்பது ஒன்றுதான்.
இப்ப ஏற்கனவே இப்ப பிரதமர் modi அவர்கள் கூட பேச ஆரம்பிச்சிட்டாரு, நிலையான பிரதமர் வேணும், 5 வருஷம் வந்து ஒரு பிரதமர் வேணும். ஆனா இந்திய அலையன்ஸ்க்கெல்லாம் நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு பிரதமர் மாறிட்டே இருப்பாரு, அது சரி அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் கேட்டதுலயுமே ஒரு நியாயம் இருக்கு. 330 சீட்டு தான் காங்கிரஸ் நிக்கிறாங்க, அப்போ மெஜாரிட்டிக்கு தேவை 272 சீட்ஸ் தேவை, அது அவங்களால எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிறது தெரியல.
தெரியல. அண்ணாமலை அவர்கள் கூட என்வன் மக்கள் அப்ப போற இடமெல்லாம் சொல்லுவாரு, அதாவது இந்த இந்திய அலையன்ஸ் இருக்காங்க இல்லையா, சப்போஸ் அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, ஜெயிச்சு வந்தாங்கன்னா Monday CM Nitish Kumar, Tuesday CM Mamata Banerjee, Wednesday சொல்லிட்டு சாட்டர்டே சண்டே மட்டும் rahul gandhi, ஏன் அன்னைக்கு தான் கவர்மெண்ட் லீவு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ ஒரு குழப்பமான ஒரு சூழல். அப்படி கேரளாவுக்கு வரும். கேரளால என்ன
கேரளால நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தோம். எப்பவுமே அவங்களுக்கு பிரச்சனையா இருந்தது. பினராயி விஜயன் அவர்கள் கூட சொன்னாரு, நாங்க வந்து இந்திய அலையன்ஸ் எதனால எங்களுக்கு எதிர்ப்பா நீங்க போட்டியிடுறீங்க, RSS BJPக்கு எதிர்ப்பா போட்டியிடுங்களே, ஏன் modi யை பார்த்து நீங்க பயப்படுறீங்களா அப்படின்னு டைரக்டா rahul gandhi யை வந்து டைரக்டா பத்தி கேட்டாரு.
அதாவது காங்கிரஸ்க்கு ஹோப்ஸ் இருக்கிறது ஒரு சில மாநிலம் தான். அதில் ஒன் ஆஃப் the main மாநிலமே கேரளா தான். இங்கேயே போட்டிடக்கூடாதுன்னா எங்கே போவோம்? லட்சத்தீவுக்கு போய் போட்டிட்டு மாலத்தீவுக்கு போய் போட்டிடுவோமா? அதான்
உண்மையா rahul gandhi க்கு வந்து ஒரு சேஃப் சீட்டுன்னா வந்து நிச்சயமாவே வயநாடு கேரளா தான்.
கேரளா தான்.
ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தோன்னா 4,31,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டாரு. ஆனா வயநாட்டில் இந்த வாட்டி என்ன பண்ணிருக்காங்கன்னா கம்யூனிஸ்டை சேர்ந்தவங்கெல்லாம் நல்ல ஒரு டஃப்பான கேண்டிடேட்டை போடணும் அப்படின்னு அன்னிராஜா அவங்கள வந்து நிறுத்திருக்காங்க. நல்லா வந்து டஃப்பாகவும் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா.
இந்த பக்கம் bjp தரப்புல யாரு? சுரேந்திரன் அவர்கள் மாநில தலைவர் அவர்கள் போட்டிருக்காங்க.
அங்கேயும் வந்து ஒரு நல்ல கண்டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த முறை மாதிரி ஈஸியா ஒரு பெட் ஆஃப் ரோசஸ் மாதிரி rahul gandhi அவர்களால் ஜெயிக்க முடியாது.
ஒரு கேக் வாக்கா இருக்காது அப்படிங்கிறதான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு குழப்பத்தின் கூடாரமாக இருக்கக்கூடியது இந்த india alliance. தமிழ்நாட்டில் தாங்க என்னன்னா இந்த பாச பிணைப்பு எப்படி இருக்கு பாருங்களேன். நீங்க அடிச்சாலும் சரி, பிடிச்சாலும் சரி, 2 சீட் கொடுத்தாலும் சரி, சீட்டே தரலனாலும் சரி,
ஏன்னா துரைமுருகன் அவர்கள் என்ன பேசினாருன்னு தெரியும், ராஜகண்ணப்பன் அவர்கள் என்ன பேசினாருன்னு தெரியும். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வந்து கரெக்டா எலெக்ஷன் அப்பதான் வர்றாங்க, மக்களை சந்திக்கிறதே இல்லை,
சீட்டு வாங்குறதுக்குனே ஒரு கட்சி நடத்துதுன்னா அது காங்கிரஸ் தான்
காங்கிரஸ் தான் அப்படின்னு திமுகவுடைய மூத்த தலைவர்கள் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஆனா இருந்தாலுமே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பெருந்தன்மையால தான் காங்கிரஸ்க்கு 9 தொகுதிகள் பிளஸ் பாண்டிச்சேரியோட 10 தொகுதிகள் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டிலையும் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா பெருவாரியான இடங்கள்ல காங்கிரஸ் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான்.
அப்படின்னு அவங்க நம்பினாலுமே நம்ம அப்படியே ஆந்திரா போவோம். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இப்பொழுது அங்கே சட்டமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலோட கம்பைன் ஆகி வருது. அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான 2 அலையன்ஸ் இருக்குங்க. ஒரு பக்கம் YSRCP, ரெண்டாவது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜனசேனா, தெலுங்கு தேசம் பிளஸ் bjp மூவரும் சேர்ந்து இது YSRCP எதிர்க்கிறாங்க.
இல்ல அங்கதான் வந்து ஆந்திர பிரதேஷ்ல அலைன்ஸ் எப்படி செட் ஆச்சுன்னா இந்திய அலைன்ஸ் மாதிரி கிடையாது. ஒரு நாள் அமித்ஷா போய் சந்திரபாபு நாயுடு பார்ப்பாரு, அடுத்த நாள் வந்து என்ன சந்திரபாபு நாயுடு பார்த்தாருன்னு சொல்லிட்டு jagan mohan reddy போய் பார்ப்பாரு. இப்படிதாங்க இருந்தது. நான் அலைன்ஸ் குறேன், நான் அலைன்ஸ் குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
அது ஒரே நாள் சந்திரபாபு நாயுடுவும் சரி ஜெகன்மோகன் ரெட்டியும் சரி டெல்லியில் இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஒருத்தங்க modi யை பார்க்குறாங்க, ஒருத்தர் அமித்ஷா பார்க்குறாங்க, இன்னும் டாப் லீடர்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. எங்களோட கூட்டணிக்கு வா, எங்களோட கூட்டணிக்கு வா, இல்லைன்னா 2024 தேர்தல் எல்லாருக்குமே தெரியும், ஆந்திர பிரதேஷ் மக்களுக்கும் தெரியும் யார் பிரைம் மினிஸ்டர் வர போறான்ட்டு. ஸோ நமக்கு ஏதாச்சும் கிடைக்குமா அப்படிங்கிற அவங்க பார்த்துருக்காங்க. கடைசியில் டிடிபியோட தான் bjp அலையன்ஸ் ஆகி இருக்கு. பிளஸ் ஜனசேனாவை சார்ந்த pawan kalyan தானே அவர் பேரு, அவர் வந்து அவர் எங்க நிற்கிறாருன்னா பித்தபுரம் அப்படிங்கிற அசம்பிளி கான்ஸ்டியூன்சில நிற்கிறாரு.
ஆமா.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அசம்பிளி அவர் வந்து பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சி நிற்பீங்களா, பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு வாங்க கிட்டதுக்கு அப்புறமா அதெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமினேஷன் ரேலி இருக்குல்ல, மாசிவாக இருந்துச்சுங்க. அதாவது நாமினேஷன் ரேலிலாம் அப்படி இருக்கணும், ஒரு ஓவரால் மாஸ் ஃபீல் தான்.
இப்போ தெலுங்கு படம் பார்க்குற வந்து ஃபீல் தான். இப்போ அடிச்சா அங்கே பறப்பாங்களா அந்த மாதிரி தாங்க அந்த நாமினேஷன் அவர் தாக்கல் பண்ணும்போது இருந்தது. இன்னொரு விஷயம் என்னன்னா அங்கே BJPக்கு பெரிய எதிரிகள் இல்லை அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். ஏன்னா
ஏன்னா ரெண்டுமே ஃப்ரெனிமிஸ். இவர் வந்து நண்பர்னு கிடையாது, எதிரின்னு கிடையாது. YSRCP பார்த்தீங்கன்னா நண்பன்னு சொல்ல முடியாது, எதிரின்னு சொல்ல முடியாதுங்க.
இல்ல, இப்போ ஏடிஎம்கேவும் bjp அலைன்ஸா இருந்தது இல்லையா? ஏடிஎம்கே பல விஷயங்கள்ல bjp கொண்டு வர திட்டங்களுக்கெல்லாம் ஆதரவா இல்லாத மாதிரி இருந்தாங்க ஒரு அலைன்ஸ்ல இருந்துகிட்டே. பட் ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அலைன்ஸ்லாம் அவர் இல்ல, பல விஷயங்களுக்கு அவர் நேரடியாக ஆதரவு தெரிவிச்சாரு.
ஆமா,
அதுல ஒரு விஷயம்னா, புதிய பாராளுமன்றம் கட்டிடம் திறக்கும் போது நிறைய எதிர்கட்சிகள்லாம் அங்க போகவே இல்லை, ஏன் பிரசிடென்ட்டை கூப்பிடல அப்படின்லாம். ஆனா jagan mohan reddy அவர்களுடைய எம்பி எல்லாம் வந்து அங்க போனாங்க.
இப்போ பல பில்ஸுக்கு bjpக்கு அப்ரூவல் கிடைக்குது, ராஜ்யசபால ஒரு மேண்டேட் கிடைக்குதுன்னா அது காரணமே இந்த நியூட்ரல் தேர்ட் பார்ட்டிஸ் இருப்பாங்கல்ல, பிஜு ஜனதாதள், ஒய்எஸ்ஆர்சிபி, இவர்களுடைய ஆதரவு எல்லாம் பாஜக கிடைச்சிட்டு இருந்துச்சு. இந்த ஆர்டிகல் 370 படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ modi சொல்லுவாரு, இந்த தேர்ட் பார்ட்டிஸ் இருக்கு இல்லையா, தேர்ட் ஃப்ரண்ட், அவங்கள்ட்ட நானே பேசுறேன், கண்டிப்பா எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு modi சொல்லுவார் அந்த படத்துல. அந்த மாதிரி இந்த தேர்ட் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய பார்ட்டிஸ்லாம் பேசி பேசி அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி இந்த பில்லுக்கு ஆதரவாக ஓட்டு போட வைப்பாங்க. ஆனா இப்போ நேரடியாக ஒய்எஸ்ஆர்சிபி எதிர்த்து களம் கண்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்கப்புறம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு.
இல்ல, அதுவுமே jagan mohan reddy அவர்கள் கிட்ட அந்த நம்ம சோர்ஸ் சொன்னது என்னன்னா, jagan mohan reddy அவர்கள் அந்த இஸ்லாம் முஸ்லிம் ஓட்ஸ்க்காக தான் வந்து bjp வேணாம்னு நினைக்கிறாரு, மற்றபடி மறைமுகமா bjpக்கு ஆதரவாக தான் இருக்க போறாரு அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா,
ஆனா இப்ப என்ன நடக்கும் அப்படின்னு தான் தெரியல. ஏன்னா ஏற்கனவே இங்க ஜேபி நட்டா அவர்கள் வந்தார் இல்லையா, இங்க எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை 200வது தொகுதி ஹார்பர் தொகுதி அப்ப நடந்தப்ப ஜேபி நட்டா அவர்கள் வந்து குடும்ப கட்சியான வந்து ஒய்எஸ்ஆர்சிபி ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்லாம் அவர் வந்து தெரிவிச்சிருந்தாருங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல.
தெரியல. ஆனா இன்னொன்னு என்னன்னா, பிஜு ஜனதாதள் எப்படி ஒய்எஸ்ஆர்சிபி இங்க இருக்கோ, பிஜு ஜனதாதள் வந்து ஒட்டுமொத்தமா ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க.
சேம்.
இப்போ அங்க ராஜ்யசபா எலெக்ஷன் நடந்துச்சுங்க, அஸ்வினி வைஷ்ணவ் வந்து நின்னாரு, பிஜு ஜனதாதள் போட்டியே போடல, அஸ்வினி வைஷ்ணவ் ஜெயிச்சுக்கோங்க ஆதரவு தெரிவிச்சு ராஜ்யசபா மெம்பரா ஆக்கி விட்டாங்க. ரொம்பவே அங்க வந்து அந்யோன்யமான ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றாங்க பிஜு ஜனதாதள் மற்றும் bjp.
ஏன்னா bjp பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ஸ்டேட்ல தான் எந்த மாதிரி வந்து அங்க ஃபைட் இருக்க போகுதுன்னு தான் தெரியல. ஒன்னு ஒடிஷா, ஒன்னு ஆந்திர பிரதேஷ்.
ஏன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, ஒடிஷாலையும் இப்ப சட்டமன்ற தேர்தல் வருது. நிறைய டாக்ஸ் இருந்துச்சு, அதாவது bjpயும் பிஜேடி அலையன்ஸ்ல போக போறாங்க. அப்படி அலையன்ஸ்ல போயிருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் ஸ்வீப், ஒடிஷா முழுக்கவே ஸ்வீப் நடந்திருக்கும், எல்லா தொகுதியும் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் bjpயுடைய ஃபியூச்சர் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு எலெக்ஷன் ஆஃப்டர் எலெக்ஷன் ஒடிஷால பாத்தீங்கன்னா bjpயுடைய ஓட் பர்சன்ட் அப்படிங்கிறது ஜாஸ்தியாயிட்டே இருக்கு. அலையன்ஸ்ல போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு தெரியாததுனால இப்பொழுது அலையன்ஸ் இல்லை, தனித்தனியாக போட்டியிட போறாங்க அப்படிங்கிறது நமக்கு செய்தி வந்திருக்கு.
அது மட்டும் இல்லாம ஏற்கனவே மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான்ல கேஸ்ட் கால்குலேஷன் வச்சு bjp எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலை மனசுல வச்சு அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா இப்போ சத்தீஸ்கர்ல எப்பவுமே இல்லாத 31% இருக்கக்கூடிய ட்ரைபல் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருத்தரை வந்து சிஎம் போட்டு அதனால ஒடிஷால வந்து கொஞ்சம் ஒரு நல்ல விதமான ஒரு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
ஏன்னா ஜார்க்கண்டும் இந்த வருஷம் எலெக்ஷனுக்கு போகுது. ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த டைம்ல வந்து ஜார்க்கண்டும் எலெக்ஷனுக்கு போகுது. அங்கேயும் அதிகமான ட்ரைபல் பாப்புலேஷன் இருக்கிறதுனால நல்லா யோசிச்சு தான் bjp இந்த மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க.
இப்போ ஆந்திராவை பத்தி ஒரு முக்கியமான பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டோம். ஒய்எஸ்ஆர்சிபி jagan mohan reddy அவர்களுடைய சகோதரி இருக்காங்க இல்லையா, ஷர்மிளா, அவங்க எங்க ஜாயின் பண்ணிட்டாங்க?
காங்கிரஸ்.
காங்கிரஸ் ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போ ஒய்எஸ்ஆர்சிபியினுடைய ஓட்ஸ் அப்படிங்கிறது ஸ்பிளிட் ஆகும். நீ நாட்டுமே ஸ்பிளிட் என்றாலே 50-50 ஸ்பிளிட் ஆகும் அப்படின்னா மட்டுமே ஸ்பிளிட் கிடையாதுங்க. 90-10, ஏன் 95-5னா கூட ஸ்பிளிட் தானே. ஸோ இந்த பக்கம் ஒரு சிறிய ஸ்பிளிட் இருந்தாலுமே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிபி, bjp மற்றும் ஜனசேனா மூணுமே ஒரு வலுவான கூட்டணி. ஸோ ரெண்டு பேரும் எல்லாருமே சேர்ந்து எதிர்க்கிறாங்க. வந்த கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸ் Twitter இல் பார்க்கும்போது, நிறைய நியூஸ் சேனல்ஸில் பார்க்கும்போது என்ன தெரிய வருதுன்னா, ரூரல் ஏரியாவில் jagan mohan reddy ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காருங்க. இந்த அர்பன் ஏரியாவை டார்கெட் பண்ணி தான் இந்த எதிர்கட்சி கூட்டணி டிடிபி BJP கூட்டணி இந்த அர்பன் சீட்ஸை டார்கெட் பண்ணி தான் வேலை செய்யணும். ஏன்னா ரூரலில் ஜெகன்னாலே, அதாவது ஜெகன்னா ஹீரோனா அப்படிதான் இருக்காங்கன்னு தான் நமக்கு தெரிய வருதுங்க.
இல்லை, அதாவது அவங்க அப்பா தான் அது YS Rajasekar Reddy. அவர் வந்து பாத யாத்திரை எல்லாம் போனார், ரொம்ப ஃபேமஸான பாத யாத்திரை. அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் சேர்ந்த jagan mohan reddy அவங்களுடைய அப்பா YS Rajasekar Reddy அவர்கள் முதல்வரானார்.
ஆமாம், ஸோ அங்கே ஒரு தேர்தல், ஒடிசால தேர்தல், ஆந்திராவில் தேர்தல், இன்னும் பல மாநிலங்களில் இன்னும் 5 கட்ட தேர்தல் மிச்சம் இருக்குது. பாராளுமன்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு தேர்தலுமே விரிவாக உங்களுக்கு கொடுக்கவிருக்கும் அதனுடைய நியூஸ், இன்சைட்ஸ், அனாலிட்டிக்ஸ் எல்லாத்தையுமே. ஸோ ஸ்டே டியூன்ட். வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.